வருத்தப்பட்டு பாரங்களை சுமந்து திரியாதே, உந்தன் இளைப்பாறுதலை தள்ளி விடாதே. மனம் போல பாவம் செய்து சுற்றி திரியாதே, மனம் போல பாவம் செய்து சுற்றி திரியாதே. இந்த உலகத்தின் வாழ்வையே என்றும் நம்பாதே, இந்த உலகத்தின் வாழ்வையே என்றும் நம்பாதே. அன்பு உள்ளம் கொண்டு தன் ஜீவன் தந்து அழைக்கிறார், அழைக்கிறார் வா வா. இயேசு அழைக்கிறார், அழைக்கிறார் வா வா. நாளை உந்தன் நாள் என்று எண்ணி விடாதே, நாட்களை வீணிலே கழித்து விடாதே. நாளை உந்தன் நாள் என்று எண்ணி விடாதே, நாட்களை வீணிலே கழித்து விடாதே. சொந்தம் என்று உலகில் எதையும் சொல்லாதே, சொந்தம் என்று உலகில் எதையும் சொல்லாதே. நீ வெறுமையாய் போவாய் என்பதை மறந்து விடாதே, நீ வெறுமையாய் போவாய் என்பதை மறந்து விடாதே. அன்பு உள்ளம் கொண்டு தன் ஜீவன் தந்து அழைக்கிறார், அழைக்கிறார் வா வா. இயேசு அழைக்கிறார், அழைக்கிறார் வா வா.